லிங்கப்பாதான் கல்யாணத்தை கொலை செய்தான், என் நாக்கை அறுத்தான். ஓகே, இது போதும். சம்பவம், நீ குப்புவை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ. நான் போய் ரங்கமணி, கிட்டு, சாமி பிள்ளை எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன். நாமெல்லாம் ஒன்னா போய் போலீஸ்ல புகார் கொடுத்தா தான் அவங்களால தப்பிக்கவே முடியாது.
அண்ணே, நான் உன் கூட வரணுமா இல்ல இவங்க கூட போகணுமா?
நீ அவங்க கூட போ. சம்பவம், நீ புறப்படு. அம்மா, நீ
ஆமாடா, உண்மைதான். ஏய், காலியா இருக்கிற துள்ள இவனை கட்டுங்கடா. பெருமாள், நீ போய் உன் மகளையும் குப்புவையும் கூட்டிட்டு வா. ராமு, நீ இங்க வந்ததுல இருந்து எனக்கு சந்தேகம். நீ புத்திசாலி. இங்க நடக்கிற விஷயங்களை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட, அத்தோட இதையும் தெரிஞ்சுக்க. பேங்க்ல இருக்கிற லட்சக்கணக்கான பணம், நகை எல்லாத்தையும் வாங்குறதுக்கு போலீஸ் சர்டிபிகேட் தயார் பண்ணி கொடுத்துட்டேன். நாளை காலையில அதெல்லாம் என் கைக்கு வந்து சேர்ந்துடும். பணத்துக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன். செண்பகத்தை கட்டிக்கிறதுக்காக லிங்கப்பா கொலைய செய்யலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல லிங்கப்பாவுக்கு செண்பகத்துக்கு கல்யாணம் நடக்கும். பணம் கைக்கு வந்த உடனே நாங்க எங்கேயாவது ஓடி போக போறோம். இங்க இருக்கிற எஸ்டேட், பங்களா எல்லாத்தையும் நீங்களே அனுபவிச்சுட்டு போங்க. ஆனா அதை விட்டுட்டு ஏதாவது தகராறு பண்ணி எங்களை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க நினைச்சீங்க, நாங்க மாத்திரம் அழிஞ்சு போக மாட்டோம். உங்களை அழிச்சிட்டு தான் போவோம்.
உன் திட்டம் நிறைவேறாது.
ராமு, ஒரு விதத்துல உனக்கு நான் தான் நன்றி சொல்லணும். இந்த சாமி பிள்ளை, ரங்கமணி, கிட்டு இவங்களை உன் பக்கத்துல நீ சேர்த்துக்கிட்டதுனால நான் செய்துகிட்ட ஒப்பந்தப்படி இவங்களுக்கு பங்கு பணம் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இவ்வளவு நேரம்?
இந்த கழுதைகளை கூட்டிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுங்க.
நீ போய் மத்த ஏற்பாடுகளை சீக்கிரம் பண்ணிட்டு வா. சரி. அசையாம நிக்கணும், இல்ல உன்னையும் கட்டி போட்டு வச்சாங்க.
அண்ணே, என்ன இது? நீ சும்மா இடியட்.
யாரா இடியட்ன்ற?
எல்லாம் ஒன்னையும் தான். குறுந்தாடி, உனக்கு நேரம் நெருங்கிடுச்சு.
எனக்கு நேரம் நெருங்கிடுச்சா? பேசாம இருந்தே தப்பிக்கலாம், இல்ல
கிழிச்சிருவேன். நீ இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் போலீஸ் கிட்ட சொல்லி உன்னை தூக்கல போடல என் பேர் ராமன் இல்ல.
போனா போகுதுன்னு உங்களை கொல்ல வேண்டாம்னு பார்த்தேன். இவங்களை கூட எப்படி சமாளிச்சுக்குவேன்? ஆனா ஒன்ன உயிரோட விட்டா அது பெரிய ஆபத்து.
கிட்டு, இப்படித்தான் கட்சியை விட்டு கட்சி மாறினா ஆபத்துல மாட்டிக்கிட்டு அசிங்கப்படணும்.
ஓ கிட்டு, மேடையில ஒழுங்கா நாடகம் ஆடிக்கிட்டு இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இங்க வந்து போய் நாடகம் ஆடணுமே. அதையாவது சரியா ஆடணுமா? அதுலயும் மாறினான். குறுந்தாடி குண்ட தோல்ல கட்டி வச்சுட்டான்.
ஐயோ அண்ணே கத்தி எடுக்கிறானே, ஐயோ.
கிழிப்பியான்னு கேட்டில்ல, கிழிக்கிறேன்.
என் பிள்ளைய விட்டுடுங்க, நாங்க போயிடுவோம், என் பிள்ளைய விட்டுடுங்க.
ஐயோ, கத்தி எடுத்து வெள்ளரிக்காவை கீற மாதிரி கீறானே.
மேனேஜரு, அவனை ரெண்டு அடியாவது அடிச்சிரு, கத்திட்டு கீறாத, எனக்கு பயமா இருக்கு ரத்தத்தை பார்த்தா.
டேய், போய் கூப்பிடுங்க.
யோ மேனேஜரு, எங்களை அவுத்து விட்டுறியா? நாங்க பழையபடி போய் நாடகத்தில் நடிக்கிறோம், எங்களுக்கு பங்கெல்லாம் வேணாயா?
கிட்டு, அடுத்தபல யார கீரை போறான்னு தெரியல. ஒருவேளை என்னத்தான் இருக்கும். ஐயோ வர்றான்.
ஐயோ பயமா இருக்குதுயா.
தாய் வேஷம் போட வந்து இல்ல,
தெரியாம வந்துட்டேன்.
உன் மகனுடைய ரத்தத்தை கொஞ்சம் உடம்புல கலப்போமா?
வேண்டாமே,
கழுத்தா இருக்கட்டுமா காலா இருக்கட்டுமா?
உனக்கு அறுக்கணும்னு ஆசையா இருந்தா அந்த கயத்தை அறுத்துற.
அப்பாவி, ஒருவேளை இங்க வந்து கீறுவானா?
அண்ணே, கல்யாணம் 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 கல்யாணம். அண்ணே, நீ என்னைய நினைச்சுக்க. கல்யாணம் கல்யாணம் நீ என் பேரைய சொல்லு. கண்ணு மூடிட்டு என்னைய நினைச்சுக்க.
கல்யாணம் தம்பி, கல்யாணம்
சீக்கிரம்.
தம்பி, கல்யாணம் வாடாதே. கல்யாணம்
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 கல்யாணம்.
ராமு, ராமு, சீக்கிரம் போயிடுப்பா.
அம்மா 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 அம்மா,
சீக்கிரம் போயிடுடா, சீக்கிரம் போயிடுடா.
லிங்கப்பா, புடுடா இவனை, கண்டு நம்ம வெட்டி போட்டு.
இப்ப மற்றவங்களை அவுத்து விட.
விட்டுறாத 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 விட்டுறாத.
ஆமா, விடியறதுக்குள்ள வெந்துருவான்ற.
மூதேவி வந்துருவான். அவ்வளவு கட்டைய போடுவானே.
பாபே,
இன்ஸ்பெக்டர், இவங்க எல்லாம் பிடிச்சி ஜெயில தூக்கி போடுங்க. நல்ல பெரிய ஜெயிலா பார்த்து போடுங்க, தனித்தனியா போடுங்க. பாளையங்கோட்டையில ஒருத்தர், வேலூர்ல ஒருத்தர் போடுங்க. இது ஒன்னா போட்டீங்கன்னா ஜெயிலே கொள்ளை அடிச்சிடுவாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்துதான் என்ன எங்க அப்பா கொண்டாங்க.
என்ன மிஸ்டர் உளறீங்க? நீங்க தான் உயிரோட இருக்கீங்களே.
ஆமா, மறந்து போயிட்டேன். நான் எல்லாத்தையும் உங்களுக்கு விவரமா சொல்றேன். செம்பகா. ஐயோ அண்ணே, மன்னிச்சுக்கண்ணே, பழைய ஞாபகத்துல உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இப்ப நீ வா, போய் கட்டிக்க.
ஆமா, திடீர்னு உனக்கு எப்படிப்பா இவ்வளவு பலம் வந்தது? அம்மா, அது வந்து
அது என்னமோ தெரியலமா, செத்து போன என் தம்பியை நினைச்சேன். என்ன அறியாம எனக்கு ஒரு ஆவேசம்.
ராமு, இது வரைக்கும் நீ வெறும் ராமனா இருந்த, இன்னையிலிருந்து கல்யாண ராமனா தீர்காயுசாயிரு. மாலை மாத்திங்க.
நல்ல நேரம், மாட்டிங்க மாட்டிங்க. ராமு.